ஜீவன் தரும் வார்த்தை அது உம்மிடம் உள்ளது. என்னை ஆசீர்வதிக்கும் கரமும் அது உம்மிடம் உள்ளது. ஜீவன் தரும் வார்த்தை அது உம்மிடம் உள்ளது. என்னை ஆசீர்வதிக்கும் கரமும் அது உம்மிடம் உள்ளது. உம்மை
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை பொழுதில் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். எபேசியருக்கு எழுதின நிருபம் 5ஆம் அதிகாரம் 4வது வசனத்திலே வாசிக்கிறோம். அப்படியே வம்பும் புத்தீனமான பேச்சும் பரியாசமும் தகாதவைகள், ஸ்தோத்திரம் செய்தலே தகும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமை உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருக்கிறது. வேத வாக்கியங்களெல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியும் செய்ய தகுதியுள்ளவனாகவும் இருக்கும்படியாக அவைகள் உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பிக்குதலுக்கும் பிரயோஜனம் உள்ளவைகளாக இருக்கிறது. இப்படியாக தேவனுடைய வார்த்தைகளின் மேன்மையானது அவருடைய நாளுக்கென்று நம்மை தகுதிப்படுத்துகிறதா இருக்கிறது. வேத வார்த்தைகளையும் சபையில கூறப்படுகிறதான கேட்கப்படுகிறதான தெய்வ செய்தியையும் ஆர்வமாக கேட்டு அந்த வார்த்தைகளை விசுவாசித்து அதன்படி கிரியைகளை நடப்பிப்பவர்கள் தேவனுடைய மகிமையை கண்டு கொள்வார்கள். ஆனால் தேவனுடைய வார்த்தைகளை கேட்கிறவர்களில் சிலரோ எப்போதும் சுவாரஸ்யமாக பேச வேண்டும், எப்போதும் நகைச்சுவையாக இருக்க வேண்டும் என்று தேவனுடைய வார்த்தைகள் அல்லது தேவ செய்திகளை கேட்ட பிற்பாடு கேட்டதை மையமாக வைத்து பலர் சிரிக்கும்படி நகைச்சுவையான கதைகளை சொல்லிக் கொள்ளுகிறார்கள். தேவனுடைய வார்த்தைகள் நகைச்சுவைக்கு உரியதல்ல. நாம் சிரித்து சந்தோஷமாக இருப்பது மிகவும் நல்லது. அந்த சிரிப்பானது தேவனுடைய வார்த்தையின் கருப்பொருளை எந்த விதத்திலும் நம்முடைய வாழ்வையும் மற்றவர்களுடைய வாழ்வையும் மாற்றி போடாதபடிக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் நம்மை எச்சரிக்கிறார். இப்படிப்பட்ட வார்த்தைகள் புத்தீனமானதும் தகாதவைகளுமாக காணப்படுகிறது. இப்படியான நகைச்சுவைகள் நாளடைவில் உங்களை அறியாமலே பரியாசமாக அது மாறிவிடும். எனவே கருத்துடன் தேவனை ஆராதித்து உங்களுடைய வாழ்விலே தேவ சித்தம் நிறைவேறும்படி எப்பொழுதும் விழிப்புள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் நம்மை எச்சரிக்கிறார்.
எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவ சமூகத்திலே வருகின்றதான பொழுது அந்த நாம் கேட்கிறதான வார்த்தைகளானது, நாம் உட்கொள்கிறதான வார்த்தைகளானது என்னுடைய ஆத்மாவில் ஒரு புதிய ஜீவனை தரும்படியாக, என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு புதிதான ஒரு பலத்தை உண்டு பண்ணுகிறதான ஒரு வார்த்தையாக, மற்றுள்ள வாழ்க்கையிலே ஒரு புதிய ஜீவனை கொடுக்கும்படியான ஒரு வார்த்தையா இருக்கிறது என்கிறதான அந்த எண்ணத்தோடு கூட தேவனுடைய சமூகத்திலே அமர்ந்து எப்பொழுதும் ஸ்தோத்திரம் செலுத்திக் கொண்டு அவருடைய நாம மகிமை கண்டு வாழ்வோம். தேவ கிருபை உங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். ஜெபிப்போம். அன்பை நேசிக்கிறதான பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே, எங்களுடைய ஆராதனையின் கரைப்பொருளை ஆண்டவரே மாற்றும்படியான புத்தியனமான சம்பாஷணைகளில் நாங்கள் பங்கேற்காதபடிக்கு எங்களை காத்து பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொரு நாட்கள் நீர் வழி நடத்துவீராக. நாங்கள் கேட்கிற வார்த்தைகள் எங்களுடைய உள்ளத்தில் ஆண்டவரே அதை அநேக ஆயிரமாய் பலன் கொடுக்கத்தக்கதாய், நல்ல கனிகள் உண்டு பண்ணத்தக்கதாக பரிசுத்த ஆவியானவர் கிருபை செய்வீராக. எந்த விதத்திலும் வார்த்தைகளை நாங்கள் தவறாக பேசாதவர்களாய், ஜீவனுள்ள வார்த்தைகள் ஆண்டவர் ஜீவனுக்கு ஏதுவான காரியங்களாய் நடப்பிக்கத்தக்கதாக எங்கள் ஆத்துமாவை பக்குவப்படுத்தும். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.
நடத்தி வந்தீர், முடிந்து போனதை தொடங்கி வைத்தீர், இதுவரைக்கும் என்னை நடத்தி வந்தீர். உம்மை விட்டால் எங்கே போவேன் ஏசப்பா? உங்க பாதம் விட்டா எனக்கு எதுவும் இல்லப்பா. உம்மை விட்டால் எங்கே போவேன் ஏசப்பா? உங்க பாதம் விட்டா எனக்கு எதுவும் இல்லப்பா. ஜீவன் தரும் வார்த்தை அது உம்மிடம் உள்ளது. என்னை ஆசீர்வதிக்கும் கரமும் அது உம்மிடம் உள்ளது. ஜீவன் தரும் வார்த்தை அது உம்மிடம் உள்ளது. என்னை ஆசீர்வதிக்கும் கரமும் அது உம்மிடம் உள்ளது. உம்மை விட்டால் எங்கே போவேன் ஏசப்பா? உங்க பாதம் விட்டா எனக்கு எதுவும் இல்லப்பா. உம்மை விட்டால் எங்கே போவேன் ஏசப்பா? உங்க பாதம் விட்டா எனக்கு எதுவும் இல்லப்பா.